விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பலஸ்தீனத்திலே இப்போது ஹமாஸ் இயக்கமும் இஸ்ரேலினுடைய அரசாங்கமும் உத்தியோகபூர்வமாக உடன்படிக்கைக்கு அவர்கள் அனைவருமே உத்தியோகபூர்வமாக ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய நிலையிலே மிக முக்கியமான சில விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒன்று, பலஸ்தீனத்திலே ஹமாஸ் அமைப்பு மற்றும் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு இடையில் இந்த நடவடிக்கையை தொடர்ந்து பலஸ்தீனின் ஹமாஸையும் இஸ்ரேல் அரசாங்கத்தையும் நல்ல வழிக்கு கொண்டு வந்த அமெரிக்காவினுடைய தலைவரையும் வாழ்த்தி கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் வாரத்திலே இஸ்ரேலுக்கு வர இருக்கிறார். அந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் உரையாற்ற இருக்கிறார் என்று தெரிகிறது. அதே போல திங்கட்கிழமையாகின்ற போது அனைத்தும் இனிதே நிறைவுறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, பலஸ்தீனத்தில் இப்போது வெற்றி கொண்டாட்டங்கள் தெருவோரங்களிலே மற்றும் தெருக்களிலே மற்றும் பலஸ்தீனத்திலே தாக்குதலுக்குட்படுத்தப்பட்ட பகுதிகளில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. பலஸ்தீனத்தினுடைய கான் யூனிஸ் பகுதியிலே இஸ்ரேல் சற்று முன்னர் கூட தாக்குதல்களை நடாத்திய போதும் இந்த வெற்றி கொண்டாட்டங்களில் மக்கள் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அல் குதுஸ் வைத்தியசாலை அண்மித்த பகுதியை மக்கள் நிரம்பி அவர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வெற்றி என்று ஏன் இங்கு குறிப்பிட்டோம் என்றால், இவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியிலும் ஒரு நல்ல சுவீச்சம் கிடைத்திருக்கிறது, சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்பது போன்ற ஒரு நிகழ்வை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். மக்களுக்கான வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டம் ஆரம்பிக்கிறது. எனவே இப்போது மிக முக்கியமாக அவர்கள் இந்த சமாதான உடன்படிக்கை மூலம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் இஸ்ரேல் பிரதமருக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையிலே ஒரு தொலைபேசி கலந்துரையாடல் இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் போது அமெரிக்க ஜனாதிபதி ஃபாக்ஸ் ஊடகத்துக்கு வழங்கிய செய்தியிலே மிக உலகத்தினுடைய இருட்டு பகுதியிலே பணைய கைதிகள் இப்போதைக்கு இருக்கிறார்கள் என்று ஹமாஸினுடைய நிலக்கீழ் சுரங்கத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமாக அவர் குறிப்பிட்டிருந்தார், அவர்களுக்கு விடுதலை வரும் நாட்கள் கிடைக்கும், பெரும்பாலும் திங்கட்கிழமையாகின்ற போது பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே ஒப்பந்தத்தின் பிரகாரமாக 72 மணித்தியாலங்களுக்குள் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று கோரப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே 48 பணைய கைதிகள் முதற்கட்டமாக விடுவிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பதிலாக 250 பலஸ்தீன பாதுகாப்பிலே இருக்கக்கூடிய, மன்னிக்கவும், இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனத்தினுடைய சிறை கைதிகள், அதாவது இஸ்ரேல் தடுத்து வைத்திருக்கக்கூடிய பலஸ்தீனத்தினுடைய சிறை கைதிகளை விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்திலும் அப்படித்தான் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து குறிப்பாக 72 மணித்தியாலத்தில் இவர்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். 72 மணித்தியாலங்களுக்குள் இவர்கள் அனைவருமே தங்களுக்கு இடையிலே பரிமாறிக்கொள்கிறார்கள் என்ற செய்தி வரும். அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமாக உலகத்தினுடைய கவனத்தை பெற்ற அந்த உடன்படிக்கையினுடைய கைச்சாத்தல் ஆரம்பித்து அது வலுவானதாக மாறும். அதனைத் தொடர்ந்து வரும் நாட்களிலே அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேல் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து அங்கு உரையாற்றுவார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இது மிக முக்கியமான ஒரு வெற்றியான சம்பவமாக தாங்கள் கருதுவதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்திருக்கிறார். இதேவேளை நேற்று இரவு இஸ்ரேல் ராணுவ தளபதி இஸ்ரேல் ராணுவத்திற்கு கட்டளையிட்டிருக்கிறார், எந்த சந்தர்ப்பத்திற்கும் தயாராக இருங்கள் என்று. அதனுடைய அர்த்தம், யுத்த நிறுத்தம் வந்தால் வெளியேறுங்கள் அல்லது பணைய கைதிகளை மீட்டு வருவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில் எது தொடர்பாலும் தகவல்கள் வரலாம் என்ற விடயம்தான். இந்த நிலையில் இப்போது யுத்த நிறுத்தம் அமுலாகிறது. அமுலாவது எப்போது, எந்த நேரத்திலிருந்து என்பதுதான் மிக முக்கியமானது. அது பணைய கைதிகள் பரிமாற்றத்தின் பின்னர் உருவாகும் என்பதுதான் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இப்போது பலஸ்தீன மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஓரளவேனும் கிடைத்திருக்கிறது என்பதில் கொஞ்சம் சந்தோஷமாகத்தான் உலகத்திற்கு இருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.